Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நைன்த்து ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசனில் டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த யூனிட்டில் இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் உள்ள சிந்துவெளி நாகரிகமும் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் கொஸ்டின் ஆன்சரும் வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது வந்து அரப்பா நாகரிகம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது அரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் வந்து இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் ஒன்று புள்ளி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர் வந்து பரவி இருந்திருக்கு. ஒன்று புள்ளி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர். அடுத்து இது எங்கெங்கே எவ்வளோ தூரம் பரவி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேயுமே எந்தெந்த இடத்துல கிழக்கில் எவ்வளோ, மேற்கில் எவ்வளோ, தெற்கில் எவ்வளோ, வடக்கில் எவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ப்ளஸ் ஒன்லேயும் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மேற்கே வந்து பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் உள்ள சுர்காஜன்டோர், வடக்கே ஷாடுகை உள்ள ஆப்கானிஸ்தான், கிழக்கே வந்து ஆலம்கீர்பூர் அது வந்து உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் இருக்குது, தெற்கே வந்து டைமாபாத் அது வந்து மகாராஷ்டிரா இந்தியாவில் இருக்குது. ஆகிய இடங்களே வந்து எல்லையாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இது இந்தியாவில் எந்தெந்த இடத்துல பரவி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த நாகரிகம் வந்து நாலு இடத்துல தான் பரவி இருக்குது. ஒன்று வந்து குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான் மற்றும் ஹரியானா இந்த இடத்துல பரவி இருக்குது. திட்டமிடப்பட்ட நகரங்கள் என்னென்னு பார்ப்போம். சிக்ஸ்த்தில் பார்த்துருப்போம். பெருங்குளம் வந்து மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. தானிய களஞ்சியம் வந்து அரப்பாவில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து இப்போ நம்ம மூணு இடம் சொன் நாலு இடம் சொன்னோம்ல, பாகிஸ்தான், குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் ஹரியானா. இதில் எந்தெந்த இடத்துல பரவி இருக்குன்னு பார்ப்போம். அரப்பா அப்படிங்கிறது வந்து பஞ்சாப் பாகிஸ்தான்லேயும், மொஹஞ்சதாரா வந்து சிந்து பாகிஸ்தான்லேயும், தோலவிரா வந்து குஜராத் இந்தியாலையும், கலிபங்கன் ராஜஸ்தான் இந்தியாலையும், லோத்தல் குஜராத் இந்தியாலையும், பானவாலி அப்படிங்கிறது ராஜஸ்தான் இந்தியாலையும், ராகி கர்கி அப்படிங்கிறது ஹரியானா இந்தியாலையும், சுர்கொட்டா அப்படிங்கிறது குஜராத் இந்தியாவிலையும் ஆகிய இடங்களை வந்து பரவி இருந்திருக்கு. இதுதான் சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்களாக சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. மேட்ச் ஷீட்டில் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆட் ஒன் அவுட்லேயும் வந்து வச்சுருவாங்க. அடுத்து அரப்பா நகரத்தில் சிக்ஸ்த்துலேயே பார்த்துருப்போம், நன்கு திட்டமிடப்பட்ட கோட்டைகள் வந்து கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி கழிவு நீரும் வந்து சரியான திட்டமிட்டு அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து சுட்ட சுடாத செங்கற்களையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உள்ளாட்சி ஒன் அமைப்பு வந்து இருந்திருக்கு. நகர திட்டமிடலை வந்து கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடி வீடுகளும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மொஹஞ்சதாராவில் உள்ள குளியலறையும் இருந்திருக்கு. அதாவது அந்த பெருங்குளத்தில் வந்து குளியல் அறையும் உடைமாற்றம் அறையும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் சிந்துவெளி நாகரிகம் எங்கெங்கே பரவி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பா பார்த்துக்கங்க. ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா இந்த இந்த இடத்துல எது முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மொஹஞ்சதாராவில் ஏற்கனவே நடனமாடும் ஒரு பெண் சிலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு வந்து பூசாரி அரசன் அப்படிங்கிற ஒரு சிலையும் ஆண் சிலையும் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. பூசாரி அரசன் அப்படின்னு ஒரு சிலையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சிக்ஸ்த்துலேயும் இதை சொல்லியிருப்பாங்க. அதை தான் இங்கே வந்து பூசாரி அரசன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மொஹஞ்சதாராவில் ரெண்டு, ஒன்று வந்து நடனமாடும் பெண் சிலை, இன்னொன்று வந்து பூசாரி அரசன் அப்படிங்கிற ஒரு ஆண் சிலை அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்து இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதுல பார்ப்போம். அரப்பா தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் அரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. அரப்பா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால சிந்துவெளி நாகரிகத்தை அரப்பா நாகரிகமும் சொல்கிறாங்க. இந்த நாகரிகம் வந்து சிந்து நதிக்கும் அப்பாலும் பரவி இருந்துச்சு அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு மாறாக அரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் அந்த பேரால கொடுத்துருக்காங்க. அடுத்து வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும். அதாவது அரப்பா மக்கள் வந்து வேளாண்மையில் ஈடுபட்டிருக்காங்க. முன்னாடியே பார்த்தோம், இந்த தானிய களஞ்சியத்தில் வந்து கோதுமை, பார்லி இதெல்லாம் வந்து சிதறி கிடஞ்சிருக்கும். அதனால் இந்தந்த தானியங்களை அவங்க பயிரிட்டாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை வந்து பயிரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இரட்டை சாகுபடி முறையை வந்து பின்பற்றியிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் இரட்டை சாகுபடி முறையை வந்து பின்பற்றியிருக்காங்க. ஆடு மாடுகளை வளர்த்துருக்காங்க. செம்பரி ஆடுகள், வெள்ளை ஆடுகளையும் வளர்த்துருக்காங்க. சிக்ஸ்த்துலேயும் பார்த்துருப்போம், காளைகளை வந்து போக்குவரத்திற்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. குதிரைகளை பற்றி வந்து அவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. யானைகளை பற்றி அறிந்திருக்காங்க, குதிரைகளை பற்றி தெரியலை, அதை பயன்படுத்தவும் இல்லை. அரப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படுகின்றன. ஜெபு இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அரப்பாவின் மாடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஜெபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து ஒரு பெரிய வகை மாட்டினம். சிந்துவெளியின் முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் வந்து பரவலாக காணப்படுது. அந்த மாடுகளை வந்து ஜெபுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய வகை மாட்டினம். சிந்துவெளி முத்திரைகளில் இவ்வகையான பெரிய காளை உருவம் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மட்பாண்ட கலை. இதில் வந்து இவங்க வந்து மட்பாண்டங்கள் செஞ்சு சிவப்பு வண்ணங்களை வந்து பூசி அது மேலே கருப்பு நிற ஓவியங்களை வந்து வரைகிறாங்க அப்படின்னு சிக்ஸ்த்துலேயே சொல்லியிருப்பாங்க. அதே தான் இங்கேயும் சொல்லியிருப்பாங்க. மட்பாண்டம் மட்பாண்டங்களை வந்து செஞ்சிடறாங்க. சிவப்பு நிறத்தை பூசி அது மேலே கருப்பு நிறத்தை வந்து தீட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கண்டு என்னென்ன மாதிரி வடிவங்கள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே வந்து கணித வடிவியலை வந்து ஜியோமதி வடிவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செடி கொடிகள் என பல்வேறு ஓவியங்கள் வந்து கருப்பு நிறத்தில் வந்து தீட்டியிருக்காங்க. அடுத்து உலோக கருவிகளும் ஆயுதங்களும். அரப்பா பண்பாட்டு மக்கள் செட் என்ற சிலிக்கா கல்வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தினாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க வந்து செட் அப்படிங்கிற ஒரு சிலிக்கா கல்வகையை சேர்ந்த பிளேடுகளை கத்திகள் பயன்படுத்தியிருக்காங்க. எலும்பாலும் தந்தத்தினாலும் செய்யப்பட்ட கருவிகளையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சிக்ஸ்த்தில் சொன்ன மாதிரி இவங்க வந்து குதிரையை பற்றியும் தெரிஞ்சுக்கல, இரும்பையும் பற்றியும் தெரிஞ்சுக்கல. கூர்மையான கருவிகள், உளிகள், ஊசிகள், மீன் தூண்டில் முட்கள், கத்திகள், நிறுவை தட்டுகள், முகம் பார்க்கும் கண்ணாடி, அஞ்சனம் தீட்டும் குச்சி ஆகியவை வந்து செம்பால் செய்யப்பட்டிருக்கன. இதெல்லாம் வந்து செம்பால் வந்து செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மொஹஞ்சதாரோவில் கிடைத்துள்ள நடனமாடும் பெண்ணின் சிலை அவர்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றும் சிலை வார்க்கும் லாட்ஸ் வேக்ஸ் தொழில்நுட்பம் இழந் இழந்த மெழுகு செயல்முறை தெரிந்திருந்தது என்பதை காட்டுகிறது. அதாவது நான் மொஹஞ்சதாரோவில் வந்து நடனமாடும் ஒரு பெண் சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அந்த பெண் சிலை வந்து லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து ரோரி செட் பிளேடுகள் எந்தெந்த ஊரில் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்பூர், குஜராத். ரோரி செட் பிளேடுகள் ஜிகர்பூர் குஜராத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ரோரி செட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோஹ்ரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செட் மூலப்பொருட்களை குறிக்கின்றது. இந்த ரோஹ்ரி செட் அப்படிங்கிறது பாகிஸ்தானில் வந்து ரோஹரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செட் மூலப்பொருட்களை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரப்பா மக்களால் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. அரப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்களையும் பயன்படுத்துகின்றன. இந்த ரோடி செட் வந்து கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்களையும் வந்து அரப்பா மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆடை அணிகலன்கள். இவங்க வந்து பருத்தி மற்றும் பட்டு பற்றி நல்லா அறிஞ்சிருக்காங்க. உலோகத்தாலும் கல்லு கல்லாலுமான அணிகலன்களையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவர்கள் செம்மணிக்கல், அதாவது கார்னீலியன், சிவப்பு மணிக்கல், செம்மணிக்கல், கார்னீலியன், இது மூணு வந்து ஒரே வேர்டு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து செம்மணிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகலன்களை செய்தார்கள். செம்மணிக்கல் அதாவது கார்னீலியன், செம்பு மற்றும் தங்கத்திலான அணிகலன்களை வந்து செஞ்சுருக்காங்க. கல் அணிகலன்களையும் சங்கு வளையல்களையும் வந்து செஞ்சுருக்காங்க. சிலவற்றில் அணி வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இவங்க இதெல்லாம் வந்து இவங்க வந்து மெசோபட்டோனியாவிற்கு வந்து ஏற்றுமதி செய் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பருத்தி பட்டு, கம்பளி ஆடை சிக்ஸ்த்தில் படிச்சிருப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி செம்மணிக்கல், அதாவது சிவப்பு மணிக்கற்கள், கார்னீலியன், செம்பு மற்றும் தங்கத்தால் ஆன அணிகலன்களை வந்து செஞ்சுருக்காங்க. கல் அணிகலன்களையும் சங்கு வளையல்களையும் செஞ்சுருக்காங்க. இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மெசொப்பொட்டோனியாவிற்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. வணிகமும் பரிமாற்றமும். அரப்பா மக்களுக்கு மெசொப்பொட்டோனியர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருந்தது. மேற்காசிய பகுதிகளான ஓமன், பக்ரைன், ஈராக், ஈரான் போன்ற பகுதிகளில் அரப்பா முத்திரைகள் கிடைத்துள்ளன. மெசொப்பொட்டோனியாவிற்கும் வணிக தொடர்பு இருந்திருக்கு. இவங்களோட முத்திரைகள் எங்கெங்கே கிடைத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓமன், பக்ரைன், ஈரான், ஈராக் போன்ற பகுதிகளை வந்து அரப்பா முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்கு. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசொப்பொட்டோனியாவிற்கும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். எந்த ஆவணங்கள் மெசொப்பொட்டோனியாவிற்கும் அரப்பாவிற்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன? கியூனிஃபார்ம் ஆவணங்கள். கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். மெலுகா அப்படிங்கிறது வந்து சிந்து பகுதியை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பேரா இம்பார்ட்டன்ட். அடுத்து எடைகளும் அளவுகளும். அரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினார்கள். வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தால் அவர்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் தேவையாக இருந்தது. முறைப்படுத்தப்பட்ட எடைகளையும் அளவு கற்களையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க வந்து வணிக பரிமாற்றம் பண்ணிட்டு இருந்ததுனால அது வந்து இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. அரப்பா நகர பகுதிகளில் கனசதுரமான செட் எடைகள் கிடைத்துள்ளன. எந்த எடைகள் கிடைத்திருக்குன்னா கனசதுர வடிவ செட் எடைகள் வந்து கிடைச்சிருக்கு. தராசுகளுக்கான செம்பு தட்டுகள் கிடைச்சிருக்கு. எடைகள் அவர்களுக்கு ஈரடிமான எண்முறை, அதாவது பைனரி பற்றி தெரிந்திருப்பதை காட்டுகின்றது. இந்த எடைகள் வந்து அவர்களுக்கு வந்து ஈரடிமான எண்முறை, பைனரி எண்முறை வந்து அவங்க தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து காட்டுது. எடைகளின் வீதம் ஒன்று is to ரெண்டு is to நாலு is to எட்டு is to பதினாறு is to முப்பத்தெட்டு என்ற இரண்டடி மடங்காக இருந்தது. இவங்க வந்து பைனரி முறையும் தெரிஞ்சிருக்காங்க. எடைகளோட விகிதம் வந்து இரண்டடி மடங்காக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
செப்பு தராசு எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. செப்பு தராசு மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து முத்திரைகளும் எழுத்துருகளும். அரப்பா பண்பாட்டு பகுதிகளில் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்தன. அதாவது இங்கே வந்து செம்பாலையும் சுடுமண், தந்தம், நுரைக்கல் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் வந்து கிடைச்சிருக்கு. இவெல்லாம் இதெல்லாம் வந்து வணிக நடவடிக்கைக்காக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரப்பா எழுத்துக்கள் வந்து இதுவரை வந்து யாருமே ரீட் பண்ணலை, வாசிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து சுமார் ஐயாயிரம் சிறு எழுத்து தொகுதிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில அறிஞர்கள் இவை திராவிட மொழியின என்று உறுதியாக கருதுகிறார்கள். சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கு அடித்தளம் எனலாம். அரப்பா மக்கள் வந்து எழுதிய எழுத்துக்கள் வந்து இதுவரையும் யாராலையுமே ரீட் பண்ண முடியல, வாசிக்க முடியலை. ஐயாயிரம் சிறு எழுத்து தொகுதிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து திராவிட மொழியை ஒத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கான அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கலைகள் மற்றும் பொழுதுபோக்குகள். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா மதகுரு அரசன், அதாவது மதகுரு அல்லது அரசன் மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதை தான் பூசாரி அரசன் சொல்கிறாங்க. மாக்களில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை இரண்டும் மொகஞ்சதாரோவில் கிடைத்தவை. மாக்களில் செய்யப்பட்ட மதகுரு அல்லது அரசன், அதாவது பூசாரி அரசன், செம்பில் வார்க்கப்பட்ட லாஸ்ட் வேக்ஸ் அந்த ப்ராசஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நடனமாடும் பெண் சிலை இரண்டுமே வந்து அரப்பால வந்து சாரி மொகஞ்சதாரோவில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அரப்பா மொகஞ்சதாரோ தோலவிராவில் கிடைத்த கற்சிலைகள் இப்பகுதியின் முக்கியமான கலைப்படைப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அரப்பாலையும் மொகஞ்சதாரோ அப்புறம் தோலவிராவில் கிடைத்த கற்சிலைகள் வந்து இந்த பகுதியோட முக்கியமான கலைப்படைப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேறு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பொம்மை வண்டிகள், கிளுகிளுப்புகள், பம்பரங்கள், கோழி குண்டுகள், பல்வேறு விளையாட்டிற்கான சுடுமண் சில்லுகள் ஆகியவை அரப்பா மக்களின் பொழுதுபோக்கு விளையாட்டுகளை காட்டுகின்றன. இந்த மாதிரி விஷயம்லாம் விளையாட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து சமயம். சிந்து சமவெளி மக்கள் வந்து இயற்கையை தான் வழிபட்டிருப்பாங்க. அரச மரத்தையும் வந்து வழிபட்டிருக்காங்க. சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளது. அதாவது இவங்க செஞ்ச சுட்ட களிமண் சிலைகள் இருக்கும்ல, அது வந்து பெண் தெய்வத்தை குறிப்பதற்காக செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காலிபங்களில் நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டன. நெருப்பு குண்டங்கள் எங்கே அடையாளம் காணப்பட்டிருக்காங்க அப்படின்னா காலிபங்கள் ராஜஸ்தானில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவ இங்கே வந்து இறந்தவர்களை புதைக்கும் வழக்கம் வந்து நிறைய இருந்திருக்கு. இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததுக்கான சான்றுகள் வந்து கம்மியாக தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதைக்கும் வழக்கம் இருந்திருக்கு, எரிச்சதுக்கான சான்றுகள் வந்து அரிதாகவே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
பழைய புக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லையும் கேட்டிருப்பாங்க. அரப்பா அப்படின்னா புதையுண்ட நகரம், மொஹஞ்சதாரோ அப்படின்னா இறந்தவர்களின் மேடு. ஞாபகம் வச்சுக்கோங்க, அரப்பா புதையுண்ட நகரம், மொஹஞ்சதாரோ இடுகாட்டு மேடு அல்லது இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அரப்பா மக்களும் ப- பண்பாடும். அதாவது அரப்பா எழுத்துக்கள் வந்து நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை யாருமே அர்த்தத்தை வந்து புரிஞ்சிக்கல, வாசிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதனால அவங்களோட பண்பாட்டை பற்றி யாருக்குமே சரியாக தெரியலை, முழுசாக தெரியலை. இருந்தாலும் சில தொல்லியல் அறிஞர்கள் வந்து இவங்க வந்து திராவிட மொழியை பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரப்பா நாகரிக வீழ்ச்சிக்கு பின்னாடி அவங்க அங்கே இருந்த மக்கள்லாம் கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் இடம்பெயர்ந்ததை காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கிடைத்த ஆய்வுகள் வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து அரப்பா மக் நாகரிகம் வீழ்ச்சிக்கு பின்னாடி கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் இடம்பெயர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள மக்கள் இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கும் குடிபெயர்ந்திருக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட எழுத்து வடிவமாக இருக்குல்ல, கண்டுபிடிச்சிருக்காங்களா, அதோட அர்த்தம் வந்து கண்டுபிடிச்சாதான் அதோட முழுமையான வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்திருக்காங்க. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது சிந்துவெளி மக்கள் வந்து குழுக்களாக தான் வாழ்ந்திருக்காங்க. எப்படின்னா வேட்டையாடுறவங்க தனியாக, வேளாண்மை செய்வோர், கால்நடை வளர்ப்போர், உணவு சேகரிப்பவர், இந்த மாதிரி தனித்தனியாக குழுக்களாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் வந்து கீழ்கண்டவாறு பிரிக்கப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம் இந்த மேட்சிட்டில். கிமு அதாவது பொது ஆண்டு முன் மூவாயிரத்தி முந்நூறு முதல் கிபி பொது ஆண்டு முன் ரெண்டாயிரத்தி அறநூறு வரையிலான காலகட்டம் தொடக்க கால அரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூ சாரி ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் தொடக்க கால அரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்து கிமு ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையான காலகட்டம் வந்து முதிர்ந்த அரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கிமு ஆயிரத்தி எழுநூறு வரை பிந்தைய அரப்பா நாகரிகம் நீடித்திருக்கலாம். மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரை தொடக்க கால அரப்பா நாகரிகம், ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை முதிர்ந்த அரப்பா நாகரிகம், ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் பிந்தைய அரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லாங்க. எல்லாமே கிமு. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். எந்த வருடம் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரம். கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தான் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்கிறது. எது எதனால இவங்க வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். பருவநிலை மாற்றம், மெசொப்பொட்டேமியாவுடனான வணிகத்தில் வீழ்ச்சி, நதியின் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியர் படையெடுப்பு ஆகியவை இந்த நாகரிகம் வீழ்ச்சி பெறவும் மக்கள் தெற்கு மற்றும் கிழக்கு திசை நோக்கி இடம்பெயரவும் சில முக்கியமான காரணங்களாக அமைந்தன. என்னென்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றமாக இருந்திருக்கலாம், மெசொப்பொட்டேமியாவோட வணிகத்தின் வீழ்ச்சி, நதியின் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கு, அந்நியரோட படையெடுப்பு, இந்த காரணங்களாக வந்து இவங்க வந்து தெற்கு மற்றும் கிழக்கு திசை நோக்கி இடம்பெயர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சிந்துவெளி நாகரிகம் வந்து முழுமையாக அழிந்திடலை, அது வந்து கிராம பண்பாடாக இந்தியாவில் தொடர்ந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தான் வீழ்ச்சி அடைய தொடர்ந்திருக்கு. எதனால் வீழ்ச்சி அடைந்திருக்குன்னு காரணங்கள் கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து வீழ்ச்சி அடைந்தோன்னா கிழக்கு மற்றும் தெற்கு நோக்கி வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. இந்த நாகரிகம் வந்து முழுசாக வீழ்ச்சி அடையலை, அது வந்து இந்தியாவில் கிராம பண்பாடாக இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிந்து வெளி எழுத்துக்களின் ஆய்வு, இந்த இம்பார்ட்டன்ட் இதை பார்த்து வச்சுக்கோங்க. அரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். கேட்கலாம், கூற்று காரணத்தில் வந்து இந்த மாதிரிலாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அரப்பா மக்கள் எழுதும் கலையை வந்து அறிந்திருந்தனர். இந்த எழுத்துக்கள் லட்சினைகள், சுடுமண் முத்திரைகள், மண்பாண்டங்கள் ஆகியவற்றில் காணப்படுகின்றன. அரப்பா மக்கள் வந்து எழுதும் கலையை வந்து அறிஞ்சிருக்காங்க. இது எங்கெங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா லட்சினைகள், சுடுமண் முத்திரைகள், மண்பாண்டங்கள் ஆகியவற்றில் வந்து காணப்படுது. இதோட பொறிப்புகள் வந்து மிகவும் குறுகியவை. தொடர்கள் சரியாக ஐந்துக்கும் குறைவான குறியீடுகளையே கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோசட்டா கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தப்படவில்லை. அதாவது ரோசட்டா கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது, அதில் பயன்படுத்துறது போல மும்மொழிகள் வந்து பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துக்கள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளன. நம்ம வந்து எப்படியுமே லெஃப்ட்லேருந்து ரைட்னு, அவங்க ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி மூலம் பகுப்பாய்வு செய்த ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தையை வரிசையை பெற்றுள்ளன என்கிறார். அதாவது கணினி மூலம் பகுப்பாய்வு செய்தவர் யாருன்னு கேட்கலாம், ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ். இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்கிறார். அதாவது சிந்துவெளி நாகரிகத்தை கணினி மூலம் பகுப்பாய்வு செய்தவர் யாருன்னு கேட்கலாம், யூரி நோரோசோ. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி எழுத்துக்கள் வந்து திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவாக ஆய்வு செய்த ஐராவதம் மகாதேவன், இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவாக ஆய்வு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன். இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம். அரப்பா மொழியோட மூல வேர்கள் வந்து தென்னிந்திய திராவிட மொழியை ஒத்திருப்பதை காணலாம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன். அடுத்து மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோராடியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என கூறுகிறார் ஐராவதம் மகாதேவர். இவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் வந்து ஒரு கற்கோடாரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் உள்ள குறியீடுகள் வந்து சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட குறியீடுகளை போலவே இருக்குது அப்படின்னு சொன்னவரும் ஐராவதம் மகாதேவன். ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சினையை போன்று உள்ளன. அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பூம்புகாருக்கு அருகில் மேல பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பானைகளில் வந்து கண்டெடுக்கிறாங்க. அதில் உள்ள அம்பு குறியீடு பார்த்திங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட லட்சினையை போன்று உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட், இந்த நாலுமே இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து குறியீடு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அடையாளம், ஒலிப்பு முறை, இதெல்லாம் சும்மா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. வரலாற்று அறிஞர் பர்போலாவின் கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன. இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பர்போலா அப்படிங்கிறவர் சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. Okay friends, thank you.